நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் வசனத்தை வாசிக்கலாம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரத்தில் பேதையானவன் எல்லா வார்த்தையையும் நம்புவான் விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாய் இருக்கிறான் இன்னொரு விசை சத்தமாய் வாசிக்கலாம் நாம் தன் அடையின் மேல் ஆண்டவருடைய பிள்ளைகளே நம்பர் மூன்றாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை யாரை நம்ப கூடாது என்றால் பேசப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் நம்ப கூடாது ஆமேன் சொல்லுங்க பேசுறத எல்லாமத்தையும் நம்பிடக்கூடாது எல்லாரும் நல்லா கையை பிடிச்சி சொல்லுங்க பேசுறத எல்லாத்தையும் நம்பிடக்கூடாது ஆனா இன்றைக்கு இருக்கிற நிறைய தேவனுடைய பிள்ளைகள் எந்த தவறை செய்கிறார்கள் என்றால் என்ன பேசினாலும் அப்படியே நம்பிடுறாங்க என்ன பேசினால் அவங்க பேசுறது சரியா தப்பா அந்த அவங்க பேசுற பேச்சு வாழ்க்கைக்கு ஒத்து வருமா வராதா அது என்ன நிலைமையில பேசுறாரு பாருங்க ஜாதகத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க அந்த ஜாதகத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் மூன்று மாதம் பிரிந்திருக்க வேண்டும் என்று அவர் சொல்றாரு சொன்ன அடுத்த நிமிஷத்துல புள்ளையும் பொண்ணையும் பிரிச்சுட்டாங்க பிரிச்சு வீட்டில் தனித்தனி வீட்டில் வச்சிருக்கிறாங்க எப்படி இன்னைக்கும் இந்த படிப்பறிவு இருக்கிற காலத்திலையும் அதை நம்புகிற ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் நமக்கே ஆச்சை என்னடா இப்படி போய் நம்புவாங்களா அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளும் அப்படித்தான் சில நேரத்துல கிறிஸ்தவர்களுக்குமே தீர்க்க தரசனத்தின் மேல பயங்கரமான மோகம் இருக்குது ஹலோ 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 தீர்க்கத்தரசனம் இருக்கா இல்லையா கேட்கல தீர்க்க தரசனம் இருக்குது கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்முடைய சூழ்நிலை நம் மோசமாக இருக்கும்போது கர்த்தர் பேசுகிற தீர்க்கத்தரசன வார்த்தைகளை விசுவாசிக்கிறது தவறு அல்ல ஆனால் சில நேரங்களில் உங்களுக்கு நேராக ஏதோ ஒரு மனிதன் தீர்க்க தரிசனமாய் பேசும்போது கூட நீங்கள் அதில் என்னவா இருக்கணும் அப்படின்னா கவனமாக இருக்கணுங்க நான் உங்களுக்கு ஃப்ராங்காக சொல்கிறேன் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மோடியினுடைய எலெக்ஷன் வரும்போது நிறைய பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க என்ன தீர்க்க தரிசனம் சொன்னாங்கன்னா ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் கேட்கல இன்னும் சிலர் டெலிவரட்டாக சொல்லிட்டாங்க ஒரு இளமைவாதி ஒரு வயசு கம்மியான ஒரு மனிதர் அடுத்து இந்தியாவை அரசாழை போற ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் யார் சத்தமாக சொல்லுங்க ஏன் ஆண்டவர் அனுமதி இல்லாமல் அவங்க ராஜாவாக வர முடியாது ஆனால் உலகத்தான் அவங்க பேசின அந்த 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 வேடை அந்த வீடியோவை எடுத்து பயங்கரமாக பப்ளிசிட்டி பண்ணிட்டான் ரொம்ப பப்ளிசிட்டி பண்ணிட்டான் பாருங்க யார் வந்தா யார் வந்தா தீர்க்க தரிசனம் சொல்றது எல்லாத்தையும் லைன் எடுத்து போட்டான் அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே நீங்கள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் நீங்கள் கவனமா இருக்கணும் எல்லாரும் சொல்ற வார்த்தைய சொல்லுகிற எல்லா வார்த்தைகளையும் நீங்க கூடாது நீங்க என்ன பண்ணணும்னா ஆராய்ந்து பார்க்க வேண்டும் இது உண்மையா இது உண்மையா அது எதுவாய் வேண்டுமென்றாலும் இருக்கலாம் அது ஒரு ஃப்ரீ காரியத்தை கொடுக்கறதா இருக்கலாம் உன் குடும்ப கா காரியங்களாக இருக்கலாம் சொந்தக்காரங்களாக இருக்கலாம் பாஸ்டரே கூட நான் கூட சொல்கிறேன் இந்த வேதத்திலிருந்து நான் பேசும்போது நான் சொல்கிற எல்லா வார்த்தையும் நீங்கள் கேட்கறது உண்மைதான் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா ஆராய்ந்து பார்க்கணும் ஆராய்ந்து பார்க்கணும் பாஸ்டர் பேசுகிறது வசனத்தின்படி சரியா இருக்கா இது வசனத்துக்கு ஒத்து போகுதா இல்ல இது வசனத்துக்கு மாறா இருக்கிறதா இன்றைக்கு அநேக இடத்துல கள்ள உபதேசங்கள் எழும்ப ஆரம்பித்தது இந்த கள்ள உபதேசத்திலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளை விடுதலை ஆகணும்னா நீங்க கண்டிப்பா வேதத்தை தெரிஞ்சிருக்கணும் சொல்லப்படுற எல்லா வார்த்தையும் நம்பிடக்கூடாது தீர்க்க தரிசனத்துல எல்லாம் நம்பிடக்கூடாது ஆண்டவர் அப்படிப்பட்ட ஞானத்தை நமக்கு தர வல்லவரா இருக்கிறார் கையை உயர்த்தி ஒரு காலையில சொல்லு சோ நம்பர் ஒன் முதலாவது யாரை நம்ப கூடாது கேட்கல சத்தமாக எல்லாரும் சொல்லுங்கள் தன் வார்த்தையில் மாற்றி மாற்றி பேசுகிறவங்கள என்ன பண்ணக்கூடாது கேட்கல எல்லாரும் சொல்லுங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறவர்களை நாங்கள் நம்பர் டூ ரெண்டாவது யாரை நம்ப கூடாது பெரிய பெரிய பிக் ஷாட் பிக் ஷாட் இல்லை பிக் ஷாட்டை நம்பக்கூடாது சொல்லுங்க எல்லாருமே சத்தமாக சொல்லுங்கள் எல்லாருமே பிக் ஷாட்ஸை நம்பக்கூடாது நம்பர் த்ரீ மூன்றாவது யாரை நம்ப கூடாது பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் ஸோ இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் கற்று கிருபை தரட்டும் நான் சொல்கிறேன் ஒரு மனிதனை அறிகிற ஒரு அறிவு நான் வந்து நம்முடைய யூடியூப் சேனலில் சிக்கிறாதே அப்படின்ற ஒரு செய்தியை நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கிறேன் ஒரு பத்து நிமிஷ செய்தி சிக்கிறாதே அந்த செய்தியில் நான் சொல்லும்போது சொன்னேன் ஒருத்தன் பிசாசுனுடைய கையில் சிக்கினா கூட அவனை இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜபத்தில் அவனை ரெடி பண்ணிடலாங்க அவனை ரெடி பண்ணிக்கல அவனை வச்சு உட்கார வச்சு முழங்கால் படிட்டு ஜோம் பண்ணா அது எவ்வளவு பெரிய பிசாசா இருந்தாலும் ஜபத்துக்கு முன்னாடி அது நிக்க முடியாது அது ஓடிடும் ஆனா மனுஷனுடைய கையில சிக்கிற ஒரு மனுஷனை வெளியே கொண்டு வரதுக்கு இருபத்தோரு நாள் இல்லைங்க நாற்பது நாள் உபவாசம் போட்டா கூட மனுஷனுடைய கையில சிக்கின ஒரு மனுஷனை வெளியே கொண்டு வரவே முடியாது என் திருச்சபையில நான் பார்த்தது எத்தனையோ பிசாசனுடைய கையில சிக்க ஆனா மனுஷன் கையில சிக்கின நிறைய பேரை இன்னைக்கு வரைக்கும் விடுதலை ஆக்க முடியல அவங்களுக்கு ஒத்துதான் போறோம் சரி ஓகே என்ன பண்றது அதனால ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் வாலிப சமுதாயமே எங் ஜெனரேஷனே தயவு செய்து மனுஷனுக்கு எச்சரிக்கையா இருப்பா மனுஷனை குறிச்ச ஒரு அறிவு எனக்கு வரட்டும் என் பிள்ளைகளுக்கு ஒரு அறிவு தேவராஜா இங்கே இருக்கிற நிறைய பேர் உண்மைதான் நான் ஒரு மனுஷனை நம்பினதுனால என் வேலையை நான் இழந்துட்டேன் ஒரு மனுஷனை நம்பினதுனால பல லட்சக்கணக்கான பணத்தை நான் இழந்து விட்டேன் ஒரு மனிதனை நம்பினதுனால நான் அந்த இடத்திலிருந்து துரத்தப்பட்டேன் என்னுடைய கற்பனை நான் இழந்துட்டேன் என் ஃபியூச்சரை நான் இழந்துட்டேன் உண்மைதான் பாஸ்டர் நான் நம்பிட்டேன் ரொம்ப யாரு மாறினாலும் அவங்க மாற மாட்டாங்கன்னு நான் நம்பினேன் அவங்க வார்த்தை பேர்ல அவ்வளோ நம்பிக்கையா இருந்தேன் ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து போய் நான் வந்து மிஸ் ஒரு நிமிஷம் அப்படியே மழங்கால நின்று என்னை கவனியுங்க இங்கே உங்களை பார்த்து ஒரு ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன் கவனியேன் உங்களை பார்த்து ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன் இது வரைக்கும் ஒரு மனுஷனிடத்தில் கூட நான் நம்பி ஏமாந்தது இல்லை ஒரு மனுஷன்கிட்ட கூட நம்பி ஏமாந்தது இல்லை என்றவங்க கை தூக்குங்க நான் சொல்கிறேன் யாருமே இருக்க மாட்டீங்க நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மனுஷனை நம்பி சொல்லுங்க ஒருவேளை நீங்கள் பெருசாக ஏமாந்து ஏமாறாமல் இருக்கலாம் ஆனால் சின் நிறைய பேர் ரொம்ப பெருசாக ஏமாந்துட்டாங்க ஒரு சின்ன விஷயத்த கூட நம்ம ஏமாந்துட்டு ஆனால் ஒரு மனுஷனை நம்பி ஏமாந்துட்டோமே இனி நம்ம ஏமாறக்கூடாது அப்படின்ற கான்சன்ட்ரேஷன் இங்கே இருக்கிற எத்தனை பேருக்கு வந்திருக்கு நான் சொல்றேன் நிறைய பேருக்கு வர வந்ததே இல்லை மனுஷனை நம்புறதுன்றது ஒரு மிகப்பெரிய அடிக்ஷன் அது சத்துருடைய ஒரு மிகப்பெரிய கண்ணி ஹலோ ஹலோ மனுஷனை நம்புறதுன்றது சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுகிறது தெளிலாளுடைய வார்த்தையை நம்புறான் ஆனா அந்த வார்த்தை தப்பானது அப்படின்னா அவனுக்கு தெரியுது அதனால விளைவுகளை சந்திக்கிறான் பெலிஸ்தியர் வந்து நிக்கிறாங்க அவங்க அவங்களை ஜெயிக்கிறத கண் கூட பாக்குறான் சார் ஒரு டைம் இவளை நம்பி நம்ம ஏமாத்துட்டோம் அடுத்த டைம் இவளை நம்ப கூடாதுன்ற எண்ணம் அவனுக்குள்ள வரல பாருங்க ரெண்டாவது டைம் அப்படியே நம்பி ஏமாந்தான் ரெண்டாவது டைமும் அவன் அதே மாதிரி பண்ணிட்டாங்க அப்போ அது இனி நம்ம நம்ப கூடாதுன்னு திரும்ப மூணாவது விசை நம்பி தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே ஸ்பெஷலா வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிகளுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன் இன்னொருத்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைன்றது அது சத்து அடிக்ஷன் ஹலோ ஏற்கனவே ஒரு நபரை நம்பி தான் நீ எல்லாத்தையும் இழந்த ஏற்கனவே ஒரு நபரை நம்பி தான் உன்னுடைய கிருமைகளை இழந்த வரங்களை இழந்த உனக்குரிய மிக முக்கியமான ஆசீர்வாதத்தை நீ இழந்துட்ட அந்த மனிதனை நம்புறதுனால அவ்வளவு கஷ்டம் உங்க வாழ்க்கையில் நீ எவ்வளவு பெரிய சூழ்நிலையில இருக்க வேண்டிய நபர் ஆனா ஒண்ணு இல்லாம ஆயிட்டீங்க முன்னாடியே மனசு இன்னொருத்தரை நம்ப ஆரம்பிச்சிருச்சு ஜாக்கிரத கத்துடைய வார்த்தை இங்க இருக்கு யாரோ ஒருத்தருக்கு சொல்றேன் வேஸ்ட் பண்ணிடாதப்பா எதிர்காலத்தை வேஸ்ட் ஏற்கனவே ஆண்டவர் நீ யாரையும் நம்ப கூடாது உணர்வு பூர்வம் கற்றுக் கொடுத்ததான் அது கர்த்தர் கற்றுக் நோ வேண்டாம் விட்டு அப்படின்னு சொல்றதுக்காக கற்றுக் கொடுத்தாரு ஆனா நம்பிட்டே இருக்காது நம்ம நம்பிக்கை யாரு மேல அப்படின்னா நம்புகிறது கத்தராலே ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி சத்தமாய் சொல்லுவோம் ஆண்டவரே நான் உண்மை ஒருவரையே நம்புறேன் என்று சொல்லுங்க சத்தமா பத்தாது முழு பலத்தோடு சொல்லுங்க ஆண்டவரே நாம நம்புறேன் நம்புற ஆண்டவரே நான் மனுஷனை நம்ப மாட்டேன் எந்த மனுஷனும் மாயை எந்த நபரும் மாயை

ஒரு ஒரு பெரிய ஒரு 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 நல்ல ஒரு வெற்றியுள்ள தலைவனாக இங்கே இருக்கிற தலைவியாக நிறைய பேர் உருவாக்கப்படுவீங்க அடுத்த அடுத்த ஒரு லெவலில் ஆண்டவர் நம்ம திருச்சபையை உங்களையும் கொண்டு போய் கற்று நிறுத்த வைப்பார் உங்களை அதுக்கப்புறம் யாரும் அசைக்க முடியாத ஒரு நபராய் நீங்கள் மாறிவிடுவீர்கள் கத்தர் கொடுத்துருக்கிற ஒரு ரூபாய் கூட நீங்கள் இழக்காமல் அதை பாதுகாக்கக்கூடிய மகிமையை கத்தர் உங்களுக்கு தருவார் ஆண்டவர் ஆண்டவர் திறக்கிற வாசல் உங்களுக்கு என்று திறக்கிற வாசல் தனியாக தெரியும் நீங்களாக ஒன்றை கற்பனை பண்ணிட்டு நீங்களாக ஒன்று வெயிட் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு நீங்களாக ஒரு காரியத்தை சொல்லி நினைச்சிட்டு இருக்காதிங்க இருக்காதிங்க இந்த மூணும் உங்களுக்கு ரொம்ப அவசியமானது அவசியமானது நீங்கள் மறக்காதீங்க சொல்லுங்கள் நம்பர் ஒன் ஃபஸ்ட் ஒன்று நீங்கள் யாரும் நம்பக்கூடாது மாற்றி மாற்றி பேசுகிறவங்களை நீங்கள் ஒரு காலம் என்ன பண்ணக்கூடாது சத்தமாக சொல்லுங்கள் எல்லாருமே ஸோ தடுமாறுறவன் என்னைக்குமே என்ன பண்ணி தான் இருப்பான் அவங்களுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு முடிவு கண்டிப்பாக எடுக்க புரியுதுல்ல கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க அவங்க என்றைக்குமே நானல்லை மாதிரி அங்கேயும் இங்கேயும் தான் சாய்வாங்க நம்பர் டூ ரெண்டு யாரை நம்ப கூடாது அப்படின்னா பிக் ஷார்ட்ஸ் நமக்கு நமக்கு பக்கத்தில் பிக் ஷார்ட்ஸ் இருக்கும்போது அப்படிப்பட்டவங்களை கொண்டு போய் நமக்கு பக்கத்தில் கொண்டு போய் வைக்கும்போது அவ்வளோதான் இவங்க வந்துட்டாங்க நம்ம பெரியாலும் அப்படின்னு கூடாது கத்தர் நமக்கு பிக் ஷார்ட்ஸை கொடுப்பாரு அவங்க உதவி அவங்களால வரும் ஆனால் நம்ம நம்பிக்கை அவங்க மேலே போகக்கூடாது யார் மேலே தான் போகணும் அப்படின்னா கத்தர் மேலே தான் நம்ம எனக்கு நம்பிக்கை பிக் ஷார்ட் மேலே இல்லைப்பா அதை விட பிக் ஷார்ட் உங்கள் மேலே தான்ப்பா நம்பிக்கை ஓகேவா தேங்க் நம்பர் த்ரீ மூன்றாவது கேட்கல மனுஷன் பேசுகிற எல்லா வார்த்தையும் என்ன பண்ணிடக்கூடாது கொஞ்சமாவது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆராய்ந்து பண்ணு இப்ப வந்து உங்களை யாராவது ஒருத்தர் மண்டை கழுவுறாங்கன்னு வைங்களேன் மண்டையை கழுவுன உடனே நீங்க போயிடக்கூடாது பிரெயின் வாஷ் ஆனது மாதிரி அவங்க சொல்றதை கொஞ்சம் நிதானமா உட்கார்ந்து யோசிச்சு இவங்க என்ன சொல்ல வர்றாங்க எதுக்காக இவங்க சொல்ல வராங்க இதில் நமக்கு ஏதாவது நன்மை இருக்குதா இதில் அவனுக்கு என்ன லாபம் நமக்கு கேட்கல இதை ஆராய்ஞ்சு கத்தரே இந்த இடத்துல என்ன சொல்றாருனா ஒரு வீடு கட்டுறவன் அந்த வீடை கட்டுறதுக்கு முன்னாடி ஆகும் செலவை ஸோ நீங்க எந்த காரியத்தை சொன்னா செஞ்சாலும் முன்னாடியே உட்கார்ந்து ப்ரிப்ரேஷன் என்கிற ஒன்று மிக அவசியம் இது கர்த்தர் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார் நான் சொல்கிறேன் உலகத்தில் இருக்கிற நிறைய பேர் இன்னைக்கு ஃபாலோ பண்ணி ஜெயிச்சுட்டாங்க ஆனால் வேதத்தில் இருக்கிறத நம்ம தான் ஃபாலோ பண்ணவே இல்லை இன்னைக்கு பெரிய பெரிய பிர்லாக்கெல்லாம் பைபிளை வாசிச்சு தான் பெரிய ஆளாக மாறி நமக்கு கர்த்தர் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டார் அதனால் இது பெரியவங்களுக்கு மட்டுமல்ல யூத்துக்கும் ஏற்ற செய்தி யூத்துக்கும் ஏற்ற செய்தி ஸோ காட் பிளஸ்